Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
நீங்கள் பேங்க்கில் கடன் வாங்குறதுக்காக சில ஆவணங்களை வச்சு அதன் மூலியமாக கடன் வாங்குறீங்க. ஸோ கடனை திருப்பி செலுத்தும் போது அந்த பேங்க்கிட்ட நீங்கள் அடமானம் வச்ச அந்த ஒரிஜினல் பத்திரங்களை திருப்பி கேட்போம். அப்படி கேட்கும்போது அந்த பேங்க் தன்கிட்ட இல்லை இல்லை அதை தரக்கிற தரத்துக்கு மறுக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா ப்ராப்பரான ஆன்சர் சொல்லலை. இந்த மாதிரி நிலையில் ஒரு வழக்கை தொடர்ந்து அதன் மூலியமாக அந்த பேங்க் கிட்டேருந்து ஆவணம் வாங்க முடியுமா? அதற்கான இழப்பீடு தொகையை வாங்க முடியுமா? அவங்க உங்களுக்கு மன உளைச்சல் மட்டும் இல்லாமல் தேவையில்லாமல் நம்ம பேங்க்குக்கு அலைஞ்சி அது மூலியமாக ஏற்படக்கூடிய நமக்கு நிதிநிலை காரணமாக கூட இந்த இழப்பீடை வந்து கேட்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு நிலையில் வழக்கு தொடர முடியுமான்னு கேட்டால் தாராளமாக தொடரலாம். ஒரு நபர் இதே மாதிரி வழக்கு தொடர்ந்து அவருக்கு தர வேண்டிய டாக்குமெண்ட்டை பேங்க் தவறியதால் வழக்கு தொடர்றாரு, அதற்கான நஷ்ட ஈடுகளை வாங்குறாரு. ஸோ என்ன மாதிரியான குற்றங்கள் வந்து நடந்திருக்கு, அவர் பிட்டிஷனில் என்ன கொண்டு போனார், ஆப்போசிட் பார்ட்டியான அந்த பேங்க் என்ன மாதிரியான விஷயங்களை குறிப்பிடுறாங்க, கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்ன, அந்த கோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்றத ஷார்ட்டாக பார்க்கலாம். இந்த கேஸில் டீட்டெயில்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புகார்தாரர் வந்து ஆந்திரா வங்கியில் வந்து முதல்ல வந்து கணக்கு வச்சுருக்காரு. கொஞ்ச காலத்துக்கு அப்புறமா அந்த பேங்க் யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவோட இணையுது. அப்போது அந்த பேங்க் இணையும் போது அனைத்து டாக்குமெண்ட் ஆவணங்கள் எல்லாமே இவங்க கிட்ட வந்து கண்ட்ரோலாக கொண்டு வந்துடுவாங்க புதுசாக வந்திருக்க பேங்க். இந்த புகார்தாரர் அவருடைய பையனோட படிப்பு செலவுக்காக அவர்கிட்ட இருந்த ஒரு சொத்தை அதனுடைய பத்திரத்தை அந்த பர்டிகுலர் ஆந்திரா வங்கியில் டெபாசிட் பண்ணுறாரு. அதன் மூலியமாக அந்த பத்திரத்தின் மூலமாக நாலு லட்சம் ரூபாய் கடன் வாங்குறாரு. இந்த யூனியன் ஆஃப் இந்தியா பேங்க் வந்து மெர்ஜ் ஆனதுக்கப்புறம் ஆந்திரா பேங்க், ஸோ இந்த கண்ட்ரோல் எல்லாமே அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பதினோரு வருஷ காலமாக இந்த கடன் பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு. ஸோ ஃபைனலாக அவர் வட்டியோட அந்த கடன் தொகையும் சேர்த்து அந்த பேங்க்கில் வந்து கட்டிடுறாரு. இப்போ அசல் சொத்து ஆவணங்களில் பேங்க் கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து திருப்பி தருமாறு கேட்குறாரு. ஸோ பேங்க் வந்து அந்த அசல் பத்திரத்தை தேடுறாங்க, அவங்களால கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவர்கிட்ட டைம் கேட்குறாங்க. ஸோ இவரும் வந்து ரெண்டு மூணு தடவை டைம் கேட்டு போய் பார்க்குறாரு. ஸோ ஃபைனலாக வரைக்கும் அவங்க வந்து திரும்பவும் சொன்ன பதிலே சொல்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து ப்ராப்பரான டாக்குமெண்ட் வந்து வரல. ரொம்ப மன உளைச்சலுக்கான இந்த பர்டிகுலர் நபர் சட்ட நோட்டீஸ், அட்வொகேட் நோட்டீஸ் வந்து அந்த பர்டிகுலர் பேங்க்குக்கு சென்ட் பண்ணுறாரு. ஸோ பேங்க் அதற்கான பதில் லெட்டர் அனுப்புகிறாங்க. அதில் அவங்களால கண்டுபிடிக்க முடியல அந்த டாக்குமெண்ட்டுன்னு சொல்லி ரிப்ளை பண்ணுறாங்க. ஸோ இதை அடுத்து இந்த கடிதத்தின் காரணமாக மேலும் இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், அந்த நிதி நெருக்கடிக்காக தனது சொத்தை வந்து இவருக்கு ஏற்பட்ட வேறொரு ப்ராப்ளத்துக்காக அது நியாயமான ஒரு விலைக்கு தற்சமயம் விற்றால் மட்டும்தான் அவருக்கான அந்த நிதி நெருக்கடி வந்து சரியாகும். ஸோ இந்த காரணமாக ஒரிஜினல் பத்திரம் வேணும். ஸோ பேங்க் கிட்ட லாக் ஆயிடுச்சு. இந்த எல்லா மன உளைச்சல் காரணமாக வேறு வழி இல்லாமல் மாவட்ட நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றாரு. ஸோ அந்த வழக்கு புகார் பிட்டிஷனில் இவர் சைடில் நடந்த விவரங்கள் எல்லாமே குறிப்பிடுறாரு. மேலும் அந்த வங்கியோட அலட்சியம், அவங்களுடைய சேவை குறைபாடால் தான் இவருடைய டாக்குமெண்ட் வந்து மிஸ் ஆயிருக்கு. அண்ட் then வந்து அந்த டாக்குமெண்ட் இப்போ தன்கிட்ட இல்லைன்றதை அவங்க லீகலாகவே நோட்டீஸ் மூலியமாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக இவருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல் அண்ட் then நிதி இழப்பு, போது கரெக்டான நேரத்தில் அவர் ப்ராப்பர்ட்டி விற்காதனால அவருக்கு அவருக்கு ஏற்பட்ட ஃபினான்ஷியல் லாஸ், இது எல்லாமே குறிப்பிட்டு அதற்கான இழப்பீடு தொகை வேணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் கேட்குறாரு. ஸோ வங்கி என்ன பண்ணுறாங்க, இந்த காரணங்கள் எல்லாமே அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரோ அதை எல்லாமே மறுக்கிறாங்க. நாங்கள் அந்த மாதிரி வந்து சொல்லலை, டாக்குமெண்ட் வந்து இவரை நிறைய முறை வந்து கஷ்டப்படுத்தவே இல்லை, பணத்தை மொத்தமாக செட்டில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் தரேன்னு சொல்லியிருந்தோம், அதனால் வந்து நாங்கள் டைம் தான் கேட்டோம், எங்கள் நாங்கள் வந்து தர முடியாதுன்னு சொல்லலை அப்படின்ற ஒரு பாயிண்ட் முன்வைக்கிறாங்க. அண்ட் then வந்து பதினோரு வருஷ காலமாக இவர் டைம் எடுத்துக்கிட்டாரு, அந்த பர்டிகுலர் அமௌண்ட் கொடுக்க வேண்டிய டைம் வந்து ஷார்ட் பீரியட், பட் இவ்வளோ காலம் தள்ளி வந்ததும் இவருடைய தப்புன்ற மாதிரி வாதிடுறாங்க. இப்போ நீதிமன்றத்தில் அந்த ஜட்ஜ் ரெண்டு நபர்களையும் விசாரித்து அவங்களுடைய அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ஆண்டு காலம் ஒரு வங்கியில் ஒரு நபர் வந்து திரும்பி வராததுனாலேயோ இல்லை அதற்கு இவங்க போதுமான நோட்டீஸ் கொடுத்து அதை சேல் பண்ண போகிறோம் அந்த மாதிரியான ஒரு டீட்டெயில்ஸ் எடுக்கணுமே தவிர இவங்க அந்த டாக்குமெண்ட்டை மிஸ் பண்ணுறது இது முற்றிலும் வந்து சேவை குறைபாடு தான். ஸோ வங்கி தான் இதற்கான பொறுப்பு ஏற்கணும். வங்கியோட அலட்சியமும் இந்த காரணத்தில் தெளிவாக புரியுது. அதே மாதிரி இதற்கான எவிடன்ஸாக பிட்டிஷனர் வந்து ஆல்ரெடி சப்மிட் பண்ணியிருக்க லீகல் நோட்டீஸில் அவங்க ரிப்ளை பண்ணியிருக்காங்க, அவங்களால வந்து இந்த பர்டிகுலர் ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை கண்டுபிடிக்கலன்று. ஸோ இதுவே போதுமான ஆதாரமாக புகார்தாரர் சைடில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆதாரங்கள் வைத்து பார்க்கும்போது வங்கியோட சேவை தரம் அந்த சேவை குறைபாடு முற்றிலுமாக சரியில்லைன்றது தெளிவாக தெரிகிறது. ஸோ அதனால் இந்த பர்டிகுலர் வழக்குக்கு வங்கி வந்து பொறுப்பேற்று இந்த நபருக்கு ஏற்பட்ட மன உளைச்சல், நிதி நெருக்கடி இது எல்லாத்துக்குமே ஒன் லேக் வந்து புகார்தாரருக்கு இழப்பீடு பணமாக செலுத்தணும். மேலும் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து வழக்கு செலவுக்காக அவருக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் பொதுவாக வந்து பேங்க்கில் ஒரு நபர் லோன் எடுக்கும்போதோ இல்லை மார்ட்கேஜ் லோன் எடுக்கும்போதோ ஒரு பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை ஒரிஜினலை கொடுத்து அந்த பர்டிகுலர் லோனை வந்து நம்ம வாங்குவோம். அப்போ நீங்கள் ஒரு காலத்தில் வந்து அதை திருப்பி தரும்பொழுது பேங்க் நிச்சயமாக அந்த ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நமக்கு திருப்பி கொடுக்கணும். ஒருவேளை அதை தவறி இருக்காங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க மேலே வழக்கு தொடரலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். ஸோ இதில் ஏற்படுத்தியிருக்க சில ஸ்டெப்ஸ் வந்து நீங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மாதிரி ப்ராப்ளம் ஏற்கனவே இருந்தாலும் அந்த ஸ்டெப்ஸை வந்து பயன்படுத்தலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.